வணக்கம் மக்களே, பாருங்க, இந்த இடத்துல மழை தூத்திக்கிட்டே இருக்குது. நைட்டும் கொஞ்சம் தூத்தி இருந்து இப்போவும் மழை தூத்திக்கிட்டே இருக்குது. பார்த்துடுங்க. பார்த்தீங்களா? மழையிலையும் மழை நல்லா உரைக்கிறதுக்கு முன்னால் மாடிக்கு வந்துட்டு போயிடுவோன்னு வந்தேன். பார்த்துடுங்க. இந்த பூக்களை எல்லாம் இன்னைக்கு என்ன பூக்களெல்லாம் பூத்துருக்குன்னு பார்ப்போன்னு வந்தேன். பாருங்க, மஞ்சள் கலர் வாடாமல்லி. பாருங்க, பூக்களை பற்றியெல்லாம் மாடி பூரா பூக்களுக்கு அழகுதான். பாருங்க, டெய்ஸி. இது ஒத்த அடுக்கு, இது அடுக்கு. பற்றியெல்லாம் இது சைனீஸ் வெல்வெட்டு. டேபிள் ரோஸ் எல்லாம் மழை தூத்திக்கிட்டு இருக்கனால என்னமோ காலையில் பூக்களெல்லாம் நல்லா விரியலை. செம்பருத்தியில் இன்னைக்கு ரெண்டு பூ விரிஞ்சிருக்கு, சனிக்கிழமையாட்டு. பாருங்க, பர்பிள் கலரில் மூணு பூ, வெள்ளை டேபிள் ரோஸ் கொஞ்சம் விரிஞ்சதும் விரியாததுமாக இருக்குது. மஞ்சள் கலர் தொட்டால் வாடி. சங்கு புஷ்பத்துலேயும் இன்னைக்கு இங்கே பாருங்க, இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ ஒன்றா பூத்துருக்கு. இன்னொன்று இன்னைக்கு சங்கு புஷ்பத்துலேயும் ஆறு பூ விரிஞ்சிருக்கு. எப்படி இந்த பூக்களாட்டு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.